Hello aspirant, இந்த வீடியோவில் நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவம் புக்கில் இருக்கிற திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். வாழ்வியல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். மக்கள் வந்து என்னன்னா பயனுள்ள முறையில வாழணும், அதுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா ஒரு கைடன்ஸ் கொடுக்கறது தான் வந்து என்னன்னா அறநூல்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அறநூல்களில் பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். அந்த அறநூல்கள்ல உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படுற ஒரு சிறப்பு வாய்ந்த நூல் தான் வந்து என்னன்னா திருக்குறள். அது என்னது இது உலக பொதுமறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் முழுக்க வந்து என்னன்னா ஜாதி சமயம் இந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கிற வந்து கருத்தாலதான் எல்லாமே வந்து எல்லாருமே வந்து திருக்குறளோட கருத்தை வந்து ஏத்துக்கலாம். இந்த நாட்டவருக்கு தான் உரியது, இந்த மொழிக்கு தான் வந்து உரியது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு ஒரு விஷயமே இல்லை. அதனால வந்து என்ன உலக பொதுமறை, உலகத்தார் எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம், அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் உலக பொதுமறை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை அழைக்கிறாங்க. திருக்குறளில் இல்லாத செய்திகளே வந்து கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயிலுவோம், வாழ்வில் பின்பற்றுவோம். ஏழு சொற்கள் தான் திருக்குறள் வந்து சின்னதா தான் இருக்கும், ஏழு சொற்கள் தான் இருக்கும் ஒவ்வொரு திருக்குறளுக்கும். ஆனா என்னன்னா அந்த சின்னதா வந்து இருந்தாலும் வாழ்வுல வந்து என்னன்னா அது மிகப்பெரிய விஷயத்த நம்மளுக்கு கத்துத்தருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பகுதியில நம்ம ஒரு பத்து திருக்குறள் வந்து என்னன்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கடவுள் வாழ்த்து பாருங்க. கடவுள் வாழ்த்து தான் ஃபர்ஸ்ட் அதிகாரம் திருக்குறள்ல. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகரம் அப்படின்றது அ அப்படின்ற எழுத்து தான் வந்து எழுத்தோட தொடக்கம். அதான உயிரெழுத்துல முதல் எழுத்து, அதுதான் வந்து எழுத்துக்களுக்கு தொடக்கமான எழுத்து. அது போல ஆதி பகவனை உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது போல ஆதி பகவன் அப்படின்ற கடவுள் தான் வந்து என்னன்னா உலகுக்கே தொடக்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அடுத்தது பாத்தீங்கன்னா வான் சிறப்பு அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு அந்த அதிகாரத்துல இருந்து எடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களுக்கு எல்லாம் பசி துன்புறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்களை எல்லாம் என்னன்னா பசி வந்து துன்புறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. விரிநீர் அப்படின்னா என்னன்னா கடல்னு அர்த்தம். இந்த உலகம் ஃபுல்லா என்னன்னா கடலால சூழப்பட்டதுதான். நிறைய தண்ணி இருக்கு உலகத்துல. ஆஹ் நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் பழைய ஹிஸ்ட்ரி சாரி ஜாகிரபிலாம் படிச்சிருப்போம். பாத்தீங்கன்னா மூணு பங்கு இந்த உலகத்துல ரெண்டு பங்கு தண்ணி வந்து தான் இருக்கு, ஒரு பங்கு தான் நிலப்பகுதி இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு படிச்சிருப்போம். இந்த அளவு வந்து உலகத்துல வந்து தண்ணி இருக்கு நம்மளை சுத்தி. பட் இருந்தாலும் என்னன்னா வந்து என்னன்னா மழை நீர் பெய்யல அப்படின்னா இந்த உலகம் வந்து பசி வந்து என்னன்னா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. பசி அதிகமாகி, ஏன்னா கடல் நீர்ல உப்பு இருக்கு, அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால எவ்வளவு தண்ணி இருந்தாலும் சரி நம்மளை சுத்தி வந்து என்னன்னா கடல் சூழ்ந்துதான் நம்ம இருக்கோம். பட் இருந்தாலும் என்னன்னா மழை நீர் பெய்யல அப்படின்னா பசியால உயிர்கள்லாம் இறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. வான் சிறப்பு அப்படின்னா மழை சிறப்பு. ம வான்ல இருந்து பெய்யறது என்ன மழை. மழையோட சிறப்பு பத்தி பேசுறது விஷயம். மழை, மழை நீர், தண்ணீர் பத்தி பேசுறது சிறப்பு.
அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படின்னு சொல்றாரு. கெடுப்பதும் கெடுப்பதும் அப்படின்னா உரிய காலத்துல வந்து என்னன்னா பெய்யாம ஒரு விஷயத்தை கெடுக்கிறதும் மழைதான். உரிய காலத்துல பெய்யல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா பயிர்லாம் வாடி போயிடும். நம்ம வந்து என்னன்னா வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்கல்ல, புன்செய் நிலம்லாம் அதெல்லாம் வந்து வாடி போயிடும். உரிய காலத்துல இது மாதிரி பெய்யாம கெடுக்கிறதும் மழைதான். உரிய காலத்துல பெய்து நம்மளை காக்குறதும் மழைதான் அப்படின்னு சொல்றாங்க. உரிய காலத்துல மழை பெஞ்சா என்னன்னா அப்பதான் பயிர்கள் நல்லா விளையுது. அதனால நம்மளை காக்குறதும் மழைதான், நம்மளை வந்து என்னன்னா கெடுக்கிறதும் மழைதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. நீத்தார் பெருமை அப்படின்னு சொல்றாங்க. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னு சொல்றாரு. முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர். பெரியோர் என்ன பண்ணுவாங்களாம், யாருமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு செயலை வந்து செஞ்சு காட்டுவாங்களாம். அதுதான் பெரியவங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. முடியாது என்பவர் சிறியோர். இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா சிறியோர் அப்படின்னு சொல்றாங்க. சிறியோர் பெரியோர்னா வயசுல இல்ல, அவங்களுடைய குணத்துல சொல்றாங்க. அவங்களால முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதனால வந்து என்னன்னா அவங்கள வந்து என்ன கீழ்த்தரமா வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. பெரியவங்க சிறியவங்கன்னு வயது வித்தியாசத்துல சொல்றேன். யாருமே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல, அதை செஞ்சு காட்டுறவங்க தான் பெரியவங்க, முடியாது அப்படின்றவங்க சிறியவங்க அப்படின்னு சொல்றாரு. மக்கட்பேரில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு சொல்றாங்க. தம்மை விட தம் மக்கள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருக்கலாம், எவ்வளவு பெரிய அறிவுடையவங்களா இருக்கலாம், அவங்கள விட அவங்களுடைய குழந்தைகள், அவங்களோட குழந்தைகள் வந்து என்னன்னா அறிவாளியா இருந்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உன்னை விட உன்னோட குழந்தை அறிவாளி அப்படின்னு ஒருத்தங்க இன்னொருத்தங்கள்ட்ட சொன்னாலும் அவங்க அதை ஏத்துப்பாங்க, அவங்களுக்கு வந்து சந்தோஷம் தான் வரும். என்னை விட வந்து என்னன்னா என் குழந்தை எப்படி அறிவாளியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராது. அதுதான் வந்து சொல்றாங்க மக்கட்பேறு அப்படின்ற ஒரு அதிகாரத்துல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். அடுத்த குறள் பாருங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது நம்ம சின்ன வயசுலயே நிறைய படிச்சிருப்போம். தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு சொல்றாங்க. ஈன்ற பொழுதின், ஈன்ற பொழுதினா அப்பதான் பெக்ரா அப்படின்னு வச்சுப்போம். அந்த பிள்ளைய பெத்தெடுத்து ஃபேஸ பார்க்கும்போது மகி மகிழ்ச்சி வரும்ல ஒரு தாய்க்கு, அந்த மகிழ்ச்சியை விட தன் மகனை வந்து சான்றோன், தன் மகனை வந்து சிறந்த அறிவுடையோன், மகனோ மகளோ தன்னுடைய குழந்தைய வந்து என்னன்னா சிறந்த அறிவுடையவங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது ரொம்ப வந்து மகிழ்ச்சி அடைவா ஒரு தாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படின்னா அவ பிறந்தப்ப, அந்த குழந்தை பிறந்தப்ப அடைஞ்ச மகிழ்ச்சியை விட அவங்க குழந்தைய வந்து சான்றோன் அப்படின்னு சொல்லும் போது அதிகமா மகிழ்ச்சி அடைவா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பாருங்க அன்புடைமை. அன்புடைமையில என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்றாங்க. அன்பு உடையார்லாம் எப்படி, அன்பு இல்லாதவர் எல்லாமே என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா எல்லா பொருளும் தமக்கே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்பு இல்லாதவர், ஒருத்தர் அன்பு இல்லாதவரா இருக்காரு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருளும் இது என்னதுதான் இது என்னதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அன்பு உடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன் உடம்பும் பிறர்க்கே என்பர் அப்படின்னு சொல்றாங்க. அன்புடையார் என்பும், என்புனா என்னது, எலும்பு. அன்புடையார் என்ன சொல்வாங்க அப்படின்னா தன்னுடைய உடம்புல இருக்க எலும்பு இருக்குல்ல அதுவும் எல்லா பிறருக்கு உடைய உடைய உரியது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்களாம். அன்புடைய அன்பு இல்லாதவர் என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருளையும் எனக்கு தான் எனக்கு தான் என்னோடது என்னோடதுன்னு சொல்லுவாங்களாம். இதுவே அன்பு உடையவர்களா இருந்தா அவங்களோட உடம்புல இருக்க எலும்பு கூட இன்னொருத்தருக்கு உடையது பிறருக்கு உடையது அப்படின்னு தான் வந்து சொல்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதான் அன்புடைமை. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, அன்பின் வழியது உயிர்நிலை, அது இல்லாருக்கு என்பு தோல் போர்த்த போர்த்த உடம்பு அப்படின்னு சொல்றாங்க. அன்பு இருப்பதுதான் வந்து உயிருள்ள உடல். ஒருத்தவங்க உயிரோட இருக்காங்க அப்படின்னா என்னன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க உடம்புல வந்து அன்பு இருக்கணும். அப்பதான் வந்து என்னன்னா அது உயிருள்ள ஒரு உடலாவே ஏத்துக்க முடியும். அன்பு இல்லாம இருந்தா வந்து என்னன்னா வெறும் எலும்பு எலும்பும் தோலும் தான் அது. அது வந்து என்னன்னா ஒரு உயிர் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அன்பு இருப்பதுதான் என்னன்னா உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா இனியவை கூறல். இனியவை கூறல்ல வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா பணிவுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அப்படின்னு சொல்றாங்க. பணிவுடையன் பணிவுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. ஒருத்தருக்கு வந்து என்னன்னா மத்ததெல்லாம் அணியாகாது. நம்ம வந்து போட்டுக்கிறோம்ல, நகை போட்டுக்கிறோம், தோடு வளையல். இப்ப பாய்ஸா இருந்தாலும் வந்து என்னன்னா சில வந்து நகை போடுவாங்க, செயின் போடுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து என்னன்னா வள இது மாதிரி வந்து நகை போட்டுக்கிறோம். அதெல்லாம் வந்து அணிகலன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் வந்து அணிகலன் நினைக்காதீங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. எது அணிகலனா பணிவும் இன்சொல். பணிவு பணிவுனா எல்லாத்தையும் பணிவா நடந்துக்கணும். இன்சொல் அப்படின்னா எல்லார்ட்டையும் இனிமையான சொல் தான் பேசணும், கொடுமையா கடுஞ்சொல்ல வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டும் தான் சிறந்த அணிகலன், இது ரெண்டும் தான் அணிகலன். மீதி எல்லாமே நம்ம போட்டுக்கிறது எல்லாமே அணிகலன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? லாஸ்ட் திருக்குறள் பாருங்க. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்றாரு. இனிய உளவாக, இனிய விஷயம் இருக்கும்போது யாராவது வந்து என்னன்னா பழம் இருக்கு, பழம் இருக்கும்போது யாராவது காய் சாப்பிடுவாங்களா? மாம்பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கும்போது யாராவது மாங்காயை சாப்பிடுவாங்களா அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன் வந்து சாப்பிட மாட்டாங்கன்னா பழம் தான் அதை விட நல்லா இருக்கும். அது போல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இனிய சொல் இருக்கு, நல்ல சொல் இருக்கு, அது இருக்கும்போது என்னன்னா ஏன் நீங்க வந்து கொடுமையான சொல்ல வந்து பேசணும் அப்படின்னு சொல்றாரு. கனி இருக்கும்போது யாராவது காய் சாப்பிடுவாங்களா? அது மாதிரி இனிய சொல் இருக்கும்போது ஏன் வந்து கொடுமையான சொல்ல பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் கேட்கிறாரு. ஓகேவா? நூல்வெளி வந்து பார்க்கலாம். நூலை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு, திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அவரோட காலம் பாத்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று.
கிமு முப்பத்தி ஓராம் ஆண்டு. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். அவர் சொன்ன திருக்குறள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, எந்த காலத்துக்கும் பொருந்தும். அந்த மாதிரி வந்து ஒரு புக்கை வந்து அவர் எழுதியிருக்காரு. ஆஹ் பார்த்தீங்கன்னா வான் புகழ் வல்லவர், தெய் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு இருக்கு. இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு பாருங்க. வான் புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் இப்படிலாம் சொல்லிட்டு இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டு இருக்கு. திருக்குறள் வந்து என்னன்னா மூன்று பிரிவா பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகளை கொண்டதுதான் திருக்குறள். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்து திருக்குறள். பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல மொத்தம் பதினெட்டு நூல்கள் வந்து இருக்கும். அதுல ஒன்றுதான் வந்து திருக்குறள். திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு மொத்தமா. அதுல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறள்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. திருக்குறள்ல இல்லாததே இல்லை, திருக்குறள் திருவள்ளுவர் வந்து என்னன்னா திருக்குறள்ல சொல்லாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு புகழ்மிக்க ஒரு நூல் தான் வந்து திருக்குறள். ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. திருக்குறளுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. உலக பொதுமறை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வாயுரை வாழ்த்து அப்படின்னு வந்து என்ன சிறப்பு பெயர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நூறுக்கு மேற்பட்ட மொழிகள்ல வந்து திருக்குறளை வந்து என்னன்னா மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான புக்கு தான் வந்து திருக்குறள். நிறைய மொழியில வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.